தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kothamalli ஊறுகாய் தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு நான் அரைக்கட்டு kothamalli எடுத்திருக்கேன். நல்லா அலம்பிட்டு கொஞ்சம் உணர விட்டுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு ஒரு ஆறுக்கு எடுத்திருக்கேன். வத்த மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புளி, எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெல்லம், இந்த பக்கம் கடுகு, வெந்தயம், கல்லுப்பு. பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துக்கிறேன். உரிக்க வேண்டாம், உரிக்கிறதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் உரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு மிக்ஸி ஜாரு வறுத்துட்டும் அரைக்கலாங்க. நான் வறுக்காமல் வெயிலில் காய வைக்கிறதால வச்சதால அப்படியே எடுத்து அரைக்கிறேன். கைப்பிடி அளவு நல்ல காரமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். மிளகா காம்பு இருக்கிறத மட்டும் கிள்ளி போடுறேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெல்லம் வந்து ஒன்றரை ஸ்பூன் இந்த ஸ்பூன் அளவில், அப்புறம் கல்லுப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பாதி அரைஞ்சிட்ருக்கும்போது உப்பையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்படி நர நரன்னு அரைச்சா போதுங்க, ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இப்போ இதை நம்ம ஒரு இதில் வழிச்சிட்டு இதுலேயே நம்ம கொத்தமல்லியும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். கடைசியாக மொத்தமாக சேர்த்து அதை வதக்கிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இதில் அரைக்கலைன்னா தண்ணி விட்டுறாதீங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், ரொம்ப வந்து பேஸ்ட்டாக அரைக்கணும் இல்லை, இந்த பக்குவத்தில் அரைச்சா போதும். இப்போ இதையும் நம்ம ஒரு இதில் வழித்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு ரெண்டு ஸ்பூனு, கடுகு நல்லா வெடிக்கட்டாங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூனு வெந்தயம்.
அடுப்பை சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ கடுகும் வெந்தயம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி நல்லா பச்சை வாடை போக வதங்கணும். நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் அது வதக்கி கொடுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவு நம்ம வதக்கி கொடுக்கணுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். மிளகா, வெந்தயம், கடுகு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இதில் நீங்கள் கடலப்பருப்பு கூட சேர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு பார்த்து சேர்த்துக்கணும், ஏன்னா அரைச்சிருக்கோம் ஏற்கனவே. இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த ஊறுகாவை வதக்கணும். எண்ணெய் தாங்க இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். அதனால் நல்லா வதக்கி கொடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டேங்க. இது பாருங்கள், நல்லா கக்கி வர்றது பார்த்திங்களா, எண்ணெயெல்லாம் வெளியில் விடுறது. அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி கொடுக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி ஊறுகாய். இதே மெத்தடில் நம்ம புதினாலையும் செய்யலாம், கருவேப்பிலையும் செய்யலாம். இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்தும் செய்யலாங்க. கடலப்பருப்பு, சில பேர் வந்து வெங்காயம்லாம் சேர்த்து பண்ணுவாங்க. இது நம்ம ஊறுகாய், அது வந்து இது தொக்குக்கெல்லாம் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம ஊறுகான்றதால இந்த மெத்தடில் தான் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ரசம் சாதங்க. ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இதை ஆறின பிறகு பாருங்கள், ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். இது ஆறட்டும், நம்ம பாட்டிலில் போட்டுடலாம்.